ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். சோபகிருது வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து மீன ராசியில் பிறந்தாலும் சரி, மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சரியாக தாங்க இருக்கும். இந்த சோபகிருது வருட தமிழ் புத்தாண்டு வந்து ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஏழுக்கு திருவோண நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறக்குதுங்க. இந்த வருடம் பிறக்கிற அன்று உங்களுடைய ராசி லக்னப்படி கிரகங்கள்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது மீன ராசி பொறுத்த வரைக்குங்க, குரு வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், ராகு, மூணாம் இடத்துல சுக்கிரன், நாலாம் இடத்துல செவ்வாய், லக்னத்திற்கு அஷ்டமஸ்தானத்தில் கேது, பதினொன்றாம் இடத்துல சந்திரன் திருவோண நட்சத்திரத்துலையும், பன்னெண்டாம் இடத்துல சனியும் இருக்கார். இதுதான் வந்து உங்களுடைய ராசி லக்னப்படி கிரகங்களுடைய பொசிஷனுங்க. இந்த சோபகிருது வருடம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா சிறப்பாக தான் இருக்க போகுது. ஆனால் ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்கே அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஏழரை சனிங்கிறது பன்னெண்டாம் இடத்துல தான் சனி இருக்கார், விரயமாக தான் இருக்குது. ஆனால் குரு வந்து நல்ல பொசிஷனுக்கு போகிறார், ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. சரிங்களா? ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ரெண்டாம் இடத்துல ராகு ஆல்ரெடி இருக்காரு, குருவும் போய் சேர்றாரு. குருவும் ராகுவும் ரெண்டாம் இடத்துல சேரும்போது என்னென்னா பணம் நல்ல பல வகையில் வந்து சேரக்கூடிய காலகட்ட அமைப்பு தான். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு வருது அப்படிங்கிறது தனஸ்தானம். ஓகேங்களா? தனஸ்தானத்தில் குரு வருதுங்கிறது என்னென்னா பல வகையில் நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது ரெண்டு வகையிலுமே உங்களுக்கு பணத்தை குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ராகுங்கும்போது அயல் அந்நிய நாட்டு முதலீடு, வேறு பாஷை பேசக்கூடிய நபர்களிடமிருந்து பணம் வருது. அதே மாதிரி உழைக்காத பணம், இது எல்லாமே ராகு தான் கொடுப்பார். அவரே தனஸ்தானத்தில் தான் சேர்ந்திருக்காரு. ஸோ அதனால் நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏழரை சனி அப்படிங்கும்போது என்னென்னா நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா யோசிச்சு பண்ணணும், கருத்து கேட்டுட்டு, அதாவது உங்களுக்கு வெல்விஷர் இருப்பாங்களே அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்கள். பொதுவாகவே வந்து என்னென்னா உங்களுக்கு இப்போ இந்த ஜென்ம குரு வந்து என்னென்னா நிறைய டென்ஷன்ஸு, மனக்லேசங்கள், அதாவது ஒரு முடிவெடுக்க முடியாத குழப்பமான மனநிலையெல்லாம் கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போது ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி குரு வந்து உங்கள் ராசிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. அப்போ என்னென்னா தெளிவான சிந்தனைகள் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து என்னென்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எந்த விதத்துலையும் தொடர்பு கொள்ளலை. அப்படி இருக்கும்போது என்னென்னா சிந்திக்கு, அதாவது நீங்கள் பணம் போடுறது, முதலீடு செய்கிறது, இந்த ஒரு விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்கணும். மற்ற எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து என்னென்னா உங்களுக்கு தடையோ அல்லது தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. ஆறு பத்து இது ரெண்டுமே நல்லா இருக்கு. அப்போ உத்தியோகம், தொழில் இது ரெண்டுமே டாப் தான் உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான வருடம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இது நல்ல நல்ல இன்கம். புதுசாக தொழில் தொடங்கலாமா, தாராளமாக தொடங்கலாம். பன்னெண்டாம் இடத்துல சனிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்கக்கூடியது. அயல்நாடாக இருந்தாலும் சரி, அது வெளி மாநிலமாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அப்போ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி தொழில் மூலிமா நல்ல ஆதாயம், நல்ல வருமானம், சகல விதமான வருமானங்கள், லாபங்கள் எல்லாமே தொழிலை திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டுரும். விபரீத ராஜயோக அமைப்புகள்லாம் இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து அந்த மாதிரி கொடுத்துருவாரு. அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திருப்பீங்க சந்திச்சிருப்பீங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு. இப்போ வந்து சூப்பரான டைமுங்க. திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லெவலில் இன்க்ரிமெண்ட்டு, சேலரி இன்க்ரிமெண்ட்டெல்லாம் பெ பெரிய லெவலில் கிடைக்கிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து சாரி இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராகு வந்து நீங்கள் எதிர்பார்த்த இன்க்ரிமெண்ட்டு ஒன்றா இருக்கும், ஆனால் ட்ரிபிளாக கிடைக்கும் உங்களுக்கு. டபுள் ட்ரிபிளாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஆறாம் இடத்துல இருக்கறனால. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து நீண்ட தூர பிரயாணம் போகிறது, வேலை மாற்றம், பணி மாற்றம், தொழில் மாற்றங்கள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனியோடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல இருந்து எங்கே பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போனா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பேர், அதாவது நீங்கள் ஒரு விஷயம் நல்லது, பொதுவாகவே மீனராசி அப்படிங்கும்போது என்னென்னா யதார்த்தமாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது இல்லையா? நீங்கள் யதார்த்தமானவர் தான், பட் ஆனால் உங்களுக்கு தெரியாமல் உங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் பேரை சொல்லி இன்னொருத்தங்க அதை யூஸ் பண்ணிவிட்டு அது மிஸ்யூஸ் தானே. உங்கள் பேர், உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் ஒருத்தர் யூஸ் பண்ணுறாருன்னா அது மிஸ்யூஸ் தானே. இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதனால உங்களுடைய பேர் புகழுக்கு களங்கம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக ஒன்பதாம் இடத்த குரு பார்த்துட்டு இருந்தார். அப்போ இவ்வளோ நாளாக என்னென்னா உங்களை உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் எதுவும் நடந்திருக்காது. ஆனால் இந்த டைமில் வந்து உங்களோட நாலேஜ் இல்லாமல் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழரை சனியுடைய பாதிப்பு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு இருக்குது. அப்போ பேர் புகழ் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஆறாம் இடம் உங்களுக்கு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட இஷ்யூவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் இடத்துல குரு ராகு இருக்குது, அதனால ப்ராப்ளம் இல்லை. நல்ல இன்கம்மு மற்ற எல்லாமே உங்களுக்கு வரும். நாலாம் அதாவது நாலாம் இடம் தான் பதவிஸ்தானம். அந்த பதவிஸ்தானத்துக்கு ராகுவோ கேதுவோ மற்ற எந்த கிரகங்களுடைய இப்போ ப்ராப்ளமும் இல்லை. அப்போ இழந்த விஷயங்கள் எல்லாம் மீட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு. கட்சியில் உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங்கு, மக்களிடையே உங்கள் உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம், மற்ற ஏதாவது செல்வ செல்வா செல்வ செழிப்பு, செல்வாக்கு, இது எல்லாமே உயரக்கூடிய காலகட்டம் தான். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான காலகட்டம். அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கும் என்னடா அது நமக்கு ஏழரை சனி இருக்குது, அரசாங்க துறையிலேருந்து எப்படி அப்படின்னா நல்லா நல்லா தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு ராகு சேர்ந்துருக்கு. நல்ல இன்கம், நல்ல பேர் புகழ்லாம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் கரெக்டாக இருந்துக்கணும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்க ஒன்பதாம் இடத்த வந்து சனி பார்க்குறாரு, உங்களுக்கு தெரியாமல் தான் உங்கள் பேரை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி படித்து முடித்தோன்னே உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்த குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு, உத்தியோகம் கிடைக்கும். நல்ல பேர் புகழ் வாய்ந்த கம்பெனிலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்துறையில் நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தை வந்து என்னென்னா குரு வரக்கூடிய காலகட்டம். இந்த டைமில் நீங்கள் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா அடுத்த குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு இல்லை உங்களுடைய ராசி லக்னப்படி வந்து மூணுக்கு போவார். மூணுலேருந்து ஒன்பதை பார்ப்பார். அந்த காலகட்டம் இதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இப்போ தான், அதாவது விதை இப் விதைக்கக்கூடிய காலகட்டம் இது. நீங்கள் உங்களுக்கு உயர் பதவி வேணும் அப்படின்னா அதுக்கு உண்டான விதையை இந்த டைமில் நீங்கள் போடக்கூடிய காலகட்டம்ங்க. எட்டாம் இடத்துல கேது இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும். முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னென்னா ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது இருக்கார். அது இல்லாமல் குரு பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. தேக ஆரோக்கியத்தில், கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கணவரை அனுசரித்து செல்லணும். பொதுவாகவே ஆறாம் இடத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் அதிகமாக வரும். அதாவது எப்பவும் இல்லாத டைமை காட்டிலும் இந்த டைமில் வந்து மன வேறுபாடு, கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். அது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனையும் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் தான் இது. ஆறாம் இடத்தை சனியும் குருவும் பார்க்கும்போது கடன்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ்க்காகவோ படிக்கிறதுக்காகவோ நீங்கள் லோன் எடுத்திருந்தீங்கன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில், இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருவார் குரு. அதே மாதிரி வழக்குகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சனி உங்களை பா ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய வழக்குகளில் நீங்கள் வெற்றி, நியாயமான ஒரு கோரிக்கைக்காக நீங்கள் போட்டிருக்கக்கூடிய வழக்குகள் வந்து பல வருஷமாக உங்களுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த வா இந்த காலகட்டத்தில் அது வந்து உங்களுக்கு ஃபேவராக முடியறதுக்கு வா வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு அமையறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. வழக்கு, கோர்ட்டு கேஸு இதெல்லாமே உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடம் வந்து கடன், நோய், வழக்கு. இந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும். அதே நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கனால உங்களுக்கு வந்து என்னென்னா உங்கள் ஹஸ்பண்டோ அல்லது குடும்பத்தாரோ ஏதோ செய்கிற மாதிரி, அதாவது ஒரு சின்ன சாதாரண விஷயத்த கூட உங்களுக்கு பெருசாக இந்த காலகட்டத்தில் தோணும். அதனால ரொம்ப அமைதியாக போகிறது, ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக போகிறது, முக்கியமாக பேசும்போது உங்களோட வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்குது அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு கலத்திர ஸ்தானத்துக்கு குருவோடைய பார்வை இல்லை. அக்டோபருக்கு மேலே கேது வராரு. அப்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியோடைய திசாவோ புத்தியோ நடக்கும்போது அல்லது அக்டோபருக்கு மேலே திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு குருவோட இவ்வளோ நாளாக சனியோடைய பார்வை இருந்துச்சு. இப்போ புத்திர பாக்கியத்தில் தடை இருந்துச்சு, இவ்வளோ நாளாக இருந்துச்சு, அந்த தடை நீங்கிடுது. அப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. பொதுவாக எட்டாம் இடத்துல இப்போ கேது இருக்குங்க. அக்டோபருக்கு மேலே தான் அது ஏழாம் இடத்துக்கு போகுது. அப்போ நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத விபத்து அல்லது மருத்துவ விரயத்தை உண்டு பண்ணிடும். ஒரு ச ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு நீங்களே சுயமாக மருத்துவம் பார்த்துக்காம உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை இமீடியட்டாக பார்க்குறது நல்லது. சாதாரணமாக ஐநூறுரூவா ஆயிரரூவா செலவு பண்ணி ஒரு விஷயத்தை முடிக்கிறத விட்டுட்டீங்க அப்படின்னா அது லட்சக்கணக்கில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். குருவோடைய பார்வை எட்டாம் இடத்துக்கும் இருக்குது, ஆறாம் இடத்துக்கு இருக்குது. அதனால தான் இவ்வளோ தூரம் அழுத்த அழுத்தி சொல்கிறேன். சின்ன செலவோடையே எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீடு கட்டக்கூடிய பிராப்தம் இருக்குது, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வீட்டுக்காக லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அந்த கடன் கிடைக்காம இருந்திருக்கும். இப்போ அந்த கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸுக்காக படிக்கிறதுக்காக லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் குடும்பத்தில் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப நல்ல பீரியடு தான். அதே மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கும் இது ஒரு நல்ல பீரியடு தான். உங்கள் பேரை யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். மற்ற எல்லா விஷயத்திலும் ரொம்ப நார்மலாக நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது. அப்போ நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, உங்கள் சோஷியல் மீடியாவில் உங்களை பற்றி நெகட்டிவாவோ இல்லை தேவையில்லாத கருத்துக்களோ வரும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அமைதியாக போய்க்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. ஒருத்தங்க கிட்ட பட வாய்ப்பு பேசும்போது அக்ரிமெண்ட் போடும்போதெல்லாம் கரெக்டாக போடணும். நீங்கள் ஆரம்பத்துலேயே இந்த க இது இந்த இந்த எது விஷயம் மட்டும்தான் நான் செய்ய முடியும், இதை நான் செய்ய முடியாதுன்னு ஓப்பனாக டாக் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு தேவையில்லாத அவமானம், அசிங்கம், உங்களோட துறையில் நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்க முடியாத அளவுக்கு தடைகள்லாம் கொடுத்துரும். ஸோ அதனால் தெளிவான சிந்தனையோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்னா ஆசை காட்டும், அதுக்கப்புறம் மோசம் பண்ணிடும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட, ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கும்போது ஏன்னா ஒன்பதாம் இடத்தை தான் பார்க்குது. சனியோடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கும்போது என்னென்னா பேர் புகழ் எல்லாத்தையும் மங்கடிச்சிரும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தினால. அதனால் எப்போவுமே சிந்திச்சு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக மீன ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் நிதானத்தோடையும் சிந்திச்சு செயல்பட்டால் நூறு பர்சன்டேஜ் கொடுக்கலாம். சிறப்பாகவும் நல்ல மேன் வாழ்க்கையில் வந்து நல்ல டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான காலகட்டமாக தான் இது இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.